அன்பு Orey Naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் கணக்காளர், பன்முகத்தன்மை கொண்டவர், பேச்சாளர், நெறியாளர், அது மாதிரி நிறைய அவருக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் தன் மனதில் தோன்றும் எண்ணங்களை ரொம்ப தெளிவா, டீடைல்டா, நிதானமா நிறுத்தி பேசக்கூடியது வல்லவர்னு சொல்லலாம். அவர் திரு we Subramanian sir அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சுவா மேடம்.
சார், இன்னொரு 6 மாதம் பொறுத்திருந்து பாருங்கள், கண்டிப்பாக வேறொரு விதமான ஒரு பாரதத்தை பார்ப்பீர்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டியில சொல்லியிருக்கார். வேறொரு இந்தியானா என்ன இந்தியா? அதிக நாட்களாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த அகண்ட பாரத கனவு சாத்தியப்படுமா?
அதாவது இப்போ அகண்ட பாரதம் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் உபயோகிக்கும் போது இப்போ இந்த ஆர்டிகல் 370 அதில் உள்ளடக்கமாகும். ஆர்டிகல் 370 அப்ரோகேட் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து அமைதியாக தேர்தல் நடந்தது. எப்பவும் இல்லாத உச்சபட்ச ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட், ஓகே, நல்ல விதமாக நடந்திருக்கு. ஸோ மக்கள் வந்து அவங்களோட ஜனநாயக கடமையை ஆற்றியிருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட்ல என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, செப்டம்பர் மாதத்திற்குள்ள அங்கே வந்து அதுக்கு வந்து மாநில அந்தஸ்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாக்குப்பதிவு முடிந்து மூன்றாவது முறை அவர் பிரதமராக பதவியேற்ற பிறகு நீங்கள் ஓரளவுக்கு பாருங்களேன், அவர் சொன்ன 6 மாசமும் இந்த கணக்கு அப்படிதான் வருது உங்களுக்கு. ஸோ 5 மே மாதம் இருக்கும், ஐந்தாவது மாதம் இருக்கிறோம், செப்டம்பர்ன்றது 9வது மாதம். ஸோ 4 மாதங்கள். அவர் வந்து இன்னொரு 2 மாதத்தை கூட்டி சொல்லியிருக்கிறார். ஸோ ஒன்று, அங்கே ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து மாநில அந்தஸ்தை கொடுப்பதற்கு அடுத்த கட்ட முயற்சிகள் நடக்க ஆரம்பிக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அகைன் நமக்கு டிஸ்பியூட்டட் ஏரியா இருக்கு இல்லையா, pakisthan ஆக்குபைடு காஷ்மீர், ஆசாத் காஷ்மீர், அதெல்லாம் அது நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி வந்து இப்போ இருக்கிற pakisthan பிரதமர் வந்து ஷெபாஸ் ஷெரீப் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சவுதி அரேபியா அங்கே உள்ள போயிட்டு அங்கே போய் மன்னரை பார்த்து இது மாதிரி எங்களுக்குள்ள வந்து ஆக்சுவலாக அவங்க போனது வந்து பெயில் அவுட்காக போயிருக்காரு அவர், அதாவது கடன் கேட்கறதுக்காக போயிருக்காரு, அதான் உண்மை நிலவரம். ஆனால் அங்கே போகும்போது அப்படியே வந்து ஒரு பிட்டை ஒன்று போட்டிருக்காரு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி எங்களுக்கும் இந்தியாவுக்கும் வந்து இந்த நில பிரச்சனை இருக்கிறது, கான்ஃப்ளிக்ட் ஏரியாஸ்லாம் நிறைய இருக்குது, அதில் நீங்கள் வந்து கொஞ்சம் தலையிட்டு அதை வந்து சரி செய்து கொடுக்கணும் அப்படின்னாங்க. அவர் கிளியராக சொல்லிட்டார், சார் நாங்கள் இதெல்லாம் வந்து சவுதி அரேபியாவில் இதெல்லாம் வந்து பைலேட்ரல் இஷ்யூஸ், அதாவது அண்டை நாடுகளுக்கும் ஒரு நாடுக்கும் இன்னொரு நாடுக்கும் உள்ள பைலேட்ரல் இஷ்யூஸில் வந்து நாங்கள் தலையிட மாட்டோம். ஏன்னா சவுதி அரேபியாவோட அரசாங்கமாக இருக்கட்டும், அங்கே உள்ள மன்னராக இருக்கட்டும், பாரத பிரதமரோட நல்ல இணக்கமாக இருக்கிறார்கள், பாரதத்தோட நல்ல இணக்கமாக இருக்கிறார்கள். அவர் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாரு, நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்ட்டாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அமெரிக்காலையும் கேட்டிருக்கிறார், யூஎஸ்ல போயிட்டு ஜோ பைடன்லையும் கேட்டிருக்கிறாங்க. ஜோ பைடன் சொல்லிட்டாரு அது கிளியரா. ஸோ இது வந்து உங்க இன்டர்னல் டிஸ்பியூட், இதை வந்து இன்டர்நேஷ்னலைஸ் ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும், ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொல்ற மாதிரி உலகமும் இந்தியாவை சார்ந்திருக்கிறது, இந்தியாவும் உலகத்தை சார்ந்து இருக்கிறது. எப்படின்னா நம்ம வந்து ஒரு 30% இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்மளோட தேவைக்கு ஜிடிபியில். அது மாதிரி 23% நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம். இப்போ நெட்டாக வந்து நம்ம 7% வந்து ட்ரேட் டெபிசிட் இருக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல. இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு கால் பகுதி நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்றோம், கால் பகுதி இம்போர்ட்டும் பண்றோம். வச்சும்போது இப்போ அண்டை நாடுகளும் நம்மளை சார்ந்திருக்கிறார்கள், நாமளும் அண்டை நாடு சார்ந்திருக்கும் போது ஒரு குளோபல் எக்கானமியை வந்து ஒரு சென்ட்ரல் பாயிண்ட் ஆஃப் இது குளோபல் எக்கானமி இந்தியா இருக்கிறது. ஐந்தாவது பொருளாதாரமாக இருக்கிறது. இன்னொரு ஒரு வருஷத்துல வந்து ஜப்பானை முந்தி நான்காவது பொருளாதாரத்துக்கு மேல வந்துடுவோம். அப்புறம் மூன்றாவது பொருளாதாரமாக ஜெர்மனி தாண்டி போயிடுவோம் நம்ம. அப்படி இருக்கும்போது இந்தியா வந்து ஒரு அசைக்க முடியாத பொருளாதார சக்தியா இருக்கு. இது அமெரிக்காவும் உணர்ந்திருக்கிறார்கள், அனைத்து நாடுகளும் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால இப்போ ஷெபாஸ் ஷெரீஃப்க்கு என்ன போன பந்து திரும்பி வந்த மாதிரி போன மச்சான் திரும்பி வந்த திரும்பி வந்துட்டாரு. என்ன பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டுல ஒரு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும், ஏன் வந்து இது மாதிரி ஒரு இதுல இருக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40% மக்கள் வந்து வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கு. அவங்களோட இது பார்த்தீங்கன்னா இன்ஃபிளேஷன் பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட் 28% இன்ஃபிளேஷன் ஆகும். அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு 2 மாதங்களுக்கு தான் வந்து அவங்களுக்கு வந்து இம்போர்ட் பில்லை பே பண்றதுக்கு உண்டான பணமே இருக்குது. நம்ம அவங்களோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்னு பார்த்தீங்கன்னா ஒரு $80 பில்லியன் தான் இருக்கு. சாரி $8 பில்லியன் தான் இருக்கு. $80 பில்லியன் கடன் வச்சிருக்கிறார்கள். $8 பில்லியன் தான் ஃபாரெக்ஸ் ரிசர்வ். 2 மாசத்துக்கு தான் அவங்களால பே பண்ண முடியும். அதாவது இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது இந்தியா வந்து அவர்களை விட ஒரு 80% மேலாக ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வச்சிருக்கோம். நம்ம எல்லாம் 2 பேரும் ஒன்னா தான் சுதந்திரம் வாங்கின்னு வந்தோம் 1947 இல்லைங்களா? ஸோ ஆனால் வந்த 2 பேரும் ஒன்னா வந்தோம். இந்தியாவோட வளர்ச்சி எங்க போயிருக்கு, அவங்களோட வீழ்ச்சி எங்க போயிருக்கு, அது வந்து அவங்க ஏற்றுக்கொண்ட அந்த பொருளாதார கொள்கையாக இருக்கட்டும், மற்ற மத சார்புள்ள ஒரு கொள்கையாக இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் அவங்க சிக்கி சின்னபண்ணமா இருக்கிறாங்க. அதுவும் பயங்கரவாதம், தீவிரவாதம், அதுலலாம் வந்து ஏதோ ஒரு போய் மாட்டிட்டாங்க அவங்க. ஸோ அதனால அவங்களால வெளியில வர முடியல. அதற்கு என்ன பண்றாங்கன்னா இப்போ வந்து அண்டை நாடும் வந்து அமைதியாக இருக்கக்கூடாது, அவர்களும் வளரக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி ஏதாவது சிண்டு முடிகிற வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இந்த ஒரு மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு எப்படி வந்து 370 அப்ரகேஷன் பண்ணினாங்களோ அது மாதிரி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரையும் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல்ல வந்து அதுக்குண்டான காமன் சொல்யூஷன் என்ன கிடைக்க போகுதுன்றதை பார்த்து அதை வந்து முதற்கட்டமாக எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் வந்து அவருக்கும் ஒரு சமிக்ஞை தெரிஞ்சதுனால தான் வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு வெளியில போலாமேன்னு போயிருக்கிறாங்க. பஞ்சாயத்துக்கு அவங்க ஒத்துக்கல, நீங்க உள்ளேயே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு யோகி சொன்ன ஒரு அகண்ட பாரதத்தோட ஒரு ஆரம்பமாக இருக்கு.
சார், பிரதமர் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்கள் ஒடிசாவில் பிரச்சாரத்தின் போது பேசியதன் பின்னணியை புரிந்து கொள்ளாமல் இங்கே அதை தவறாக சித்தரித்து பேசுவது துரதிருஷ்டவசமானது. மக்களை இனம், மதம், மொழி மற்றும் சாதியின் பெயரால் பிளவுபடுத்துவதில் திமுக நிபுணத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு அறிக்கையில இன்று சொல்லியிருக்கார். சோ இந்த வார்த்தைகள் என்ன, பிரதமர் என்ன பேசினாரு, எப்படி அது தவறாக சித்தரிக்கப்பட்டது, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது சார்?
பிரதமர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு மாநிலமும் செல்ஃப் சஸ்டெய்னிங்கா இருங்க. எப்படி வந்து இந்தியா என்பது ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரதமாக இருக்க வேண்டும். கொரோனாக்கு அப்புறம் கொரோனா போது எடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பொருளாதார கொள்கை ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரதம். அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலமும் நீங்களை வந்து உங்களோட மேனுஃபேக்சரிங் செட்டப், உங்களோட சர்வீஸ் இது அதெல்லாம் நீங்களே இது பண்ணிட்டு அண்டை மாநிலங்களையோ அண்டை மாநிலத்திலேருந்து வருகின்ற இவங்களையோ வந்து டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க, செல்ஃப் சஸ்டெய்னிங்காக இருங்க அப்படின்றது தான் அவரோட அடிக்கோடிட்டு காமிச்சிருக்காரு. அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க வந்து அங்கே ஒரு தமிழர் வந்து அங்கே உள்ள முதல்வருக்கு வந்து ஒரு ஆலோசகராக இருக்கிறாரு. ஸோ அவரை வந்து இவர் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு. எதுக்கு வந்து தமிழகத்திலேருந்து நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து எக்ஸ்டர்னல் ஹெல்ப் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கோடிட்டு அதை வந்து மடைமாற்றம் செய்திருக்கிறார்கள். அவர் சொன்னது என்னன்னா, நீங்க செல்ஃப் சஸ்டெய்னிங்கா இருங்க, ஒரிசால இருக்கிறவங்க நீங்க உங்களை ஆள்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறது, அதை அந்த கொள்கையை வகுப்பதற்கு உங்கள்கிட்ட அறிஞர்கள் இருக்கிறாங்க, அதை நோக்கி நீங்க போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழகத்துல வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழகத்துல வந்து நீங்க வந்து நம்ம இந்தி கத்துக்கணும் அப்படின்னா இந்தியை திணிக்காதீங்கன்னு. அப்ப மட்டும் இவர்களோட இது வந்து வடக்கு வேற தெற்கு வேறன்னு மாறிடும், தமிழ்நாடு வேற மாறிடும், தமிழ் தேசியம்னு அந்த கொள்கையை பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இவர் வந்து பிரதமர் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் நீங்க வந்து தனியா இருங்க, சுதந்திரமாக இருங்கள், சுதந்திரமாக முடிவு எடுங்கள், ஏன்னா உங்களுக்கு வந்து அதிகாரம் கொடுத்த மாநிலத்துல வந்து சுயாட்சி இருக்கிறது, உங்களோட வரி கொள்கையை நீங்க தீர்மானிச்சிருக்கிறீங்க, உங்க வரி பகிர்வு உங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்ற போது நீங்களே உங்க பொருளாதார கொள்கையை வந்து நல்லா நடத்திட்டு போகலாம். அதை விட்டுட்டு மற்ற மாநிலங்கள்லாம் இந்த ஃப்ரீபீஸ் கொடுக்குறான், நானும் அந்த ஃப்ரீபீஸ் கொடுக்குறேன், காப்பி அடிச்சுன்னு போய் எப்படி டெட் ட்ராப்ல விழுந்திருக்கிறாங்க, கர்நாடகா விழுந்திருக்கிறாங்க, தெலுங்கானா விழ போறாங்க, கேரளா ஆல்ரெடி விழுந்துட்டாங்க, இதை மாதிரிலாம் அவர் கோடிட்டு காமிக்கிறார் அவர். ஸோ தவறான பொருளாதார கொள்கையில முன்னிட்டு எல்லாம் போகாதீங்க நீங்க. ஸோ அதனால வந்து நீங்க வந்து அந்தந்த மாநிலங்களை என்னென்ன பண்ண முடியுமோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோடிட்டு காமிச்சதை வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அங்க தமிழரை வந்து அவர் வந்து உதாசீனப்படுத்துகிறார், தமிழரை வந்து அவமானப்படுத்தி விட்டார், ஸோ இது தமிழர் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு ஏற்பட்ட அவமானம்ன்ற மாதிரி வந்து இது கட்டுறாங்க, மடமாற்றம் செஞ்சு. இன்னொன்னு மிக முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஃப்ரீபீஸ் இலவச மகளிர் பேருந்து அந்த கொடுத்துருக்குறாங்க பாத்தீங்களா, அதை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ஆக்சுவலா பிரதமர் என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பொருளாதார இது இருக்கா, பேலன்சிங் இருக்கா, அதை ஃபண்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கா, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
அது இல்லாம வந்து சும்மா வாக்குறுதிகளை வந்து வாக்குக்காக தேர்தலுக்காக கொடுத்தீங்கன்னா பேங்க்ரப்ட் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்க வந்து திராவிட மாடல் வந்து விடியல் பேருந்து கொடுத்தாங்க, அதை வந்து பொறுக்க முடியாமல் இவர் வந்து தமிழர்களுக்கு எதிராக பேசுறார், தமிழக மகளிருக்கு எதிராக பேசுறாங்க அப்படிலாம் சொல்லவே இல்லை. அவர் சொன்னது வந்து மாசம் வருஷத்துக்கு 2800 கோடி ரூபாய் 3000 கோடி செலவாகுதுன்னா அதற்கு நீங்க பொருளாதாரத்தை திரட்டி விட்டீர்களா? நீங்க தான் வெள்ளை அறிக்கை கொடுத்தீங்க, தமிழகம் வந்து 5 லட்சம் கோடி கடன்லாம் இருக்குன்னு. நீங்க இப்ப மேலும் மேலும் வந்து பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்தாம ஒரு மானியங்களையோ இலவசங்களையோ மக்களுக்கு கொடுக்கும் போது திருப்பி உங்களோட டெட் வந்து இன்க்ரீஸ் ஆக போறது, அதுக்கு என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவா சொல்லியிருக்கேன். நீங்க வந்து எல்லாத்தையுமே வந்து எப்படி வேணா பார்க்கலாம். அதான் மோடி ஐயா அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு 2014 பதவி இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு வார்த்தை சொன்னார். ஒரு கிளாஸ்ல தண்ணி இருக்குது, நான் வந்து அரை கிளாஸ் தண்ணி இருக்குன்னு சொல்றேன், நான் நீங்க அரை கிளாஸ் காத்து இருக்குன்னு சொல்றீங்க, ரெண்டுமே உண்மைதான். ஆனா மக்களுக்கு தேவை நாங்க வந்து அரை கிளாஸ் தண்ணி வந்து ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பாசிட்டிவா எடுத்துட்டு போவாங்க. நீங்க அரை கிளாஸ் காலியா இருக்குது, காத்து தான் இருக்குது, ஒண்ணுமே வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் நீங்க எடுத்துட்டு போகலாம். பட் மக்களுக்கு வந்து எதை சொல்லி எதை வந்து பாசிட்டிவா சொல்லி அவங்களை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போகணுமோ அதை தான் அனைத்து அரசியல்வாதிகளும் அனைத்து மக்களும் செய்யணும் அப்படின்றாரு. அதுலதான் வந்து இந்த பேசுபொருள் வந்து திரும்பி போயிருக்கு.